வணக்கம். கதிர்மணி பார்வைகள் உங்களை வரவேற்கின்றது. இன்றைய தொகுப்புகளை வழங்குவது PF Inban. முக்கிய பார்வைகள்.
ராபர்ட்சன்பேட்டை நகரசபைக்கான தலைவர், துணைத் தலைவர் இரண்டாம் சுற்று தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் முன்னாள் KUDA தலைவரும் தற்போதைய நகரசபை 7வது வார்டு கவுன்சிலரும் காங்கிரஸ் கட்சி தலைவர்களில் முக்கியமானவருமான திரு.D.ஜெயபால் அவர்கள் பத்திரிகையாளர் கூட்டம் கூட்டினார். அவை உங்கள் பார்வைக்கு.
ரீசன் என்னன்னா, என்னுடைய 7th வார்டில் நான் கொடுத்துக்கிறது 14 ஃபைனான்ஸில் ஒரு 3 ரோடு, 2 ரோடு ஆகிக்குதுங்க, 3 ரோடு ஆகிக்குது, சிசி ரோடு 3 ரோடு ஆகிக்குது. இதுக்கு பிறகு RO water plant கேட்டுக்கிறேன், அது வரல. அப்புறமா டிஆரில் ஒரு ரோடு ஆகிக்குது. ரெண்டாவது புல்லன்ஸ் கிட்ட ஒரு ரோடு ஆகிக்குது. 3 ரோடு டோட்டல். இந்த 3 பார்க்குக்கு அதை நான் சொல்ல போனால் ஆல்ரெடி நான் ப்ரெஸ் ஸ்டேட்மெண்ட் ஆல்ரெடி நிறையா கொடுத்துக்கிறேன். பார்க்குக்கு 3 வருஷம் ஆயிடுச்சு. இப்போ 3.5 வருஷம் ஆக போகுது பார்க். வள்ளல் பிரசிடண்ட்டுக்கு சொல்ல 1.5 வருஷம் 2 வருஷம் ஓடிச்சு. இப்போ இதுக்கு மேலே நான் கம்ப்ளைண்ட் கொடுத்து கம்ப்ளைண்ட் பேரில் ஒரே ஒரு பென்சிங் ஆகிக்குது. பென்சிங் ஆகிட்டு பேலிங் வந்து அதுக்கு வந்து 18 lakhs. இந்த பார்க்குடைய இது வந்து 18 lakhs. Gym இது ஐட்டம் போடணுன்னு ஜிம் ஐட்டம் நாலே நாலு ஜிம்மு போட்டு 10 lakhs. இது வந்து முனிசிபாலிட்டியில் இது போல் நடந்துருக்குது. வாட்ரு இதாவது நம்மளுக்கு வாட்டர் டேங்க் நான் வந்து பென்சிங் மாடு பக்கம் ஓப்பனில் இருக்குது. தண்ணி ஜனங்களுக்கு கெலீஜாக குடிக்கிறதுனால அதை பென்சிங் பண்ணோன்னா மேலே டாப் டாப் போட்டுக்கிறாங்க, சைடு ஃபுல்லாக பென்சிங் மாடல. பென்சிங் இல்லாதனால பசங்க வந்து நீச்சல் அடிக்கிறாங்க. நீச்சல் அடிச்சுட்டு தண்ணி ஊற்றின்னு சோப்பு தண்ணி அதிலே பண்ணிட்டு அந்த தண்ணியை தான் என்னுடைய 7th ward மக்கள் குடிக்கிறாங்க. அந்த வார்டு தான் அந்த தண்ணியை தான் வந்து யூஸ் பண்ணுறாங்க. இது வெறும் கொடுமையாகுது. இதை பார்க்க வந்து நிறைய கமிஷனர் அம்பிகா மேடம் வந்துச்சு, இன்னொரு லேடி யார் அது கமிஷனர் மாதவி வந்துச்சு, அம்பிகா வந்துச்சு, ராஜு கமிஷனர் வந்தார். எல்லா கமிஷனரும் வந்து அட்டன் பண்ணிட்டு போனவங்க இன்னும் ஒரே சும்மா இந்த காசு 18 lakhs fencing, park 18 lakhs. இது கொட்டேஷன் எங்களுக்கு இது எவ்வளோ தான் ஆயிக்கும். மிஞ்சி மிஞ்சி போனால் கூட உங்களுக்கு வந்து இல்லைன்னா முடிஞ்சிடுச்சுன்றாங்க. கேட்டால் இதில் முடிஞ்சிடுச்சு, காசு இல்லை. நான் கேட்டுக்கிறது பென்சிங்கு, வாட்டர் டேங்கு மேலே டாப்பு எல்லாம் சேர்ந்து, ஏன்னா பசங்க வந்து அதில் நீச்சல் அடிக்கிறது, குளிக்கிறது, சோப்பு தண்ணி எல்லாம் அதில் இருக்குது. அதை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு முடியல. கமிஷனரும் சரி, ஏடபிள்யூ மஞ்சுநாத்தும் சரி, கமிஷனரும் சரி, யாரும் அதுக்கு எவ்வளோ சொல்லி சொல்லி பார்த்தா யாரும் இன்ட்ரெஸ்ட் எடுத்துக்கல. இதே போல் போனால் இன்னொரு 1 வீக் பார்க்குறேன், பார்க்கு வேலை அப்படியே பெண்டிங். 3 வருஷம், 3.5 வருஷம், 3.5 வருஷம் இப்படியே போனால் நான் சும்மா போகிறேன். ரைட், நான் வந்து ஒரு காங்கிரஸில் ஒரு சீனியர்ன்ற ஒரு லெட்டர் கொடுத்துக்கிறேன், கமிஷனருக்கு ஒரு லெட்டர் கொடுத்தேன். லைட்டு எத்தனை கோடிக்கு லைட்டு டெண்டர் விட்டுக்கிறேன், டெண்டர் விட்டுக்கிறியா இல்லையா ஏனென்று டீட்டெயில்ஸ் கொடுன்னு கேட்டேன். அந்த லைட்டு இது போல் போட்டுக்கிறாங்க, லைட் போட்டுக்கிறாங்க, டெண்டர் இல்லாத கொடுத்துக்கிறாங்க. அதான் கேட்டேன், அதுக்கு லெட்டர் கொடுக்கல, ரிப்ளை கொடுக்கல. ரெண்டாவது வெஹிக்கிள்ஸ் பர்ச்சேஸ் பண்ணிக்கிறாங்க, அந்த வெஹிக்கிள்ஸுக்கு டீட்டெயில்ஸ் கேட்டுக்கிறேன். அந்த டீட்டெயில்ஸை கூட நம்ம கேட்டுக்கிறோம், அந்த டீட்டெயில்ஸ் கூட கேட்டுக்கிறோம், அதுவும் ஒன்றும் எனக்கு வரல. இது போல் எல்லாமே பெண்டிங் தான் இருக்குது முனிசிபாலிட்டியில் தவிர யாருக்கும் இல்லை. எனக்கு மாட்டம் இல்லை, 7th வார்டுக்கு மாட்டம் இல்லை. 35 வார்ட்ஸில் மைனிங் ஏரியா 18 வார்ட்ஸுக்கு எந்த வேலையும் நடக்கலை. ரைட்டு, அவங்க பாசாலிட்டி யாராக இருக்கிறாங்க, அவங்களுக்கு யார் யாருக்கு விசுவாசமாக இருக்கிறாங்க, அவங்களுக்கு தான் இந்த வேலைங்க நடந்துருக்கு தவிர யாரும் உண்மையான ஒர்க்கருக்கு உண்மையான ஜனங்களுக்கு போய் சேரலை. இப்படியே போனால் நான் சும்மா போடல. ஆகஸ்ட் 15க்குள்ளே என்னுடைய பார்க்கு ஃபினிஷ் ஆகலைன்னா ஆகஸ்ட் 15 அன்றைக்கே தர்ணா பண்ணுறேன், முனிசிபாலிட்டி கிட்டே தர்ணா பண்ணுறேன், ஏன் பர்மிஷன் வாங்கி தர்ணா பண்ணுறேன். அவங்களால முடிஞ்சால் என்னென்னா என்னை தடுத்துட்டோம். ஏன்னா இது வந்து என்னை வந்து 3.5 வருஷமாக ஏமாத்தினுறாங்க ஒரு கவுன்சிலரை. 3.75 வருஷம் 4 வருஷம் ஆக போகுதுங்க. இது தேவையா? கான்ட்ராக்டர் கேட்டால் அதுதான் இன்றைக்கி வர, நாளைக்கு வர, நாளைக்கு வர. அந்த கான்ட்ராக்ட் பண்ணிட்டு டாப் மாட்டை போட்டு கூட நீங்கள் வந்து பார்த்துக்கணும். ப்ரெஸ்காரர் நீங்கள் வந்து கேஜிஎஃப்ல எந்தெந்த வார்டில் என்னென்ன நடக்குது நீங்களும் பார்க்கறதில்ல. ப்ரெஸ்காரர் என்ன பண்ணுறீங்க, வெறிய லீடருங்கிட்டே போயிட்டு போட்டா எடுத்துன்னு போயிடுறீங்க. இது நான் உங்களையும் நான் கூட கேட்குறேன். என் வார்டில் எங்கே நீச்சல் அடிக்குது நீங்கள் எடுத்து போடணும், ஜனங்களுக்கு தரணும், கமிஷனருக்கு தரணும், டிசிக்கு தரணும், ஏசிக்கு தரணும், எம்எல்ஏக்கு தரணும், எம்பிக்கு தரணும். இது போல் நடக்குதா அந்த வார்டிலன்ட்டு. இதெல்லாம் தெரிலன்னா ஜனங்களுக்கு எங்கள் வார்டில் பொம்பளைங்களுக்கு தெரியாது, ஆம்பளைங்களுக்கு தெரியாது. அந்த சைடு போடல, பசங்க குளிக்கிறதுக்கு போகிறாங்க, வாட்டர்மேன் எனக்கு ஃபோன் பண்ணுறான், ஓடுறோம், குச்சேத்துன்னு ஓடுறோம், அவன் இருக்கிறதில்ல. இந்த கெலிஜி தண்ணியை நாங்கள் வந்து யூஸ் பண்ணால் நாங்கள் மக்களுக்கு என்ன ஆகும்? இன்றைக்கி கொரோனா நோயில் அவசரப்பட்டு இப்போ தான் கொஞ்சம் செடி ஆகிக்கிறோம். இது சிக்கன் குனியா வந்துட்டுக்குது, நம்ம வார்டில் சிக்கன் குனியா வந்துட்டுக்குது, டெங்கு வந்துக்குது. டெங்கு வந்து இன்றைக்கி 4 பேர் அட்மிட் எங்கள் வார்டில், 4 பேர் அட்மிட்டு. ஜுரம், கொசு தொல்லை, புஷ்ஷு ஜாஸ்தியாகுது. அதை க்ளீன் பண்ண வந்து 4 பேர் வராங்க. க்ளீன் பண்ணிட்டு சும்மா அப்படி அந்த கத்தியில் சும்மா டக்கு டக்குன்னு சினுக்கிட்டு, அதாவது சினுக்கிறதுக்குன்னு வர்றது 4 பேர். இவங்களுக்கு நாஸ்டா, இவங்களுக்கு வாரத்தில் 2 நாள் முட்டை, எல்லாம் கொடுக்குறாங்க. ரைட்டு, ஏழை போட்டவங்க சாப்பிட்றாங்க, நம்மளும் விட்டுடுறோம். ஆனால் வேலை ஆகணும் இல்லையா மக்களுக்கு? சாப்பிட்றத பெருசு இல்லை, சாப்பிட்டோம். இங்கே மக்களுக்கு வேலை ஆகல. பெரிய 4 பேர் 6 பேர் விட்றாங்க. 6 பேர் என்னென்ன வேலை பண்ண முடியும்? ரைட்டு, 18 வார்ட்ஸ் BGML ஏரியாவில் வந்து பார்க்க சொல்லு, எல்லா கமிஷனரும் விசிட் பண்ணணும், AW வரணும், எல்லா இன்ஜினியர்ஸ் வரணும். வந்து பார்த்தா வார்டு நம்பர் 3லேருந்து அப் டு BGML 18 ward மட்டும் புஷ்ஷு எவ்வளோ இருக்குதுன்னு வந்து பார்க்கணும். எத்தனை பாம்பு தொல்லைங்க. ஒரு ஒரு வீட்டில் பாம்பு போயிட்டு போட்டு எங்களுக்கு போன நாங்கள் நான் பாம்பு பிடிக்கிறதுங்களா? மக்கள்கிட்ட நாங்கள் என்ன பண்ணுவோம், எங்களுக்கு பாம்பாண்டுக்கு தானான்றாங்க. நாங்கள் என்ன பண்ண முடியும்? யார்கிட்ட நாங்கள் சொல்கிறது? ரைட்டு, கமிஷனர்கிட்ட சொல்கிறோம், இவங்க சார் பாம்பு வந்து அவங்க ஈஸியாக எடுத்துக்கிறாங்க. அவங்கெல்லாம் பில்டிங்கில் இருக்கிறாங்க, மாளிகையில் இருக்கிறாங்க, அவங்களுக்கு ஒன்றும் தெரியாது. இப்போ ஏழைப்பட்ட வீட்டில் ஒரு சந்தில் போனால் பாம்பு வரும், ஒரு பார்க் க்ளீன் பண்ணால் முடியறதில்லை, ஒரு லைட் இல்லை. என்னோடய வார்டில் வந்து லைட் வந்து நீங்கள் தயவு செஞ்சு ப்ரெஸ்காரங்களை நான் ஒரு ரிக்வெஸ்ட் பண்ணுறேன், 6:30லேருந்து 7 o'clock என் கூட ஒரு ரவுண்ட் வரணும். இன்ஜினியர் காலேஜ்லேருந்து இது பாம்பே கிரவுண்ட்லேருந்து அப் டு இன்ஜினியர் காலேஜ்லேருந்து பேண்ட் லைன் இது வாட்ச்மேன் லைன் பேண்ட் லைன் உள்ளே போக மட்டும் எவ்வளோ இருட்டாக்குது வந்து நீ செக் பண்ணு. இதில் கல்தனம், இதில் வந்து திருடு வேறு, லேடிஸ் போனால் செயின் திருடுறது இருக்குது, கஞ்சா இருக்குது, அங்கே நின்று உக்காந்து கஞ்சா அடிக்கிறாங்க, லைட்டு ஆஃப் அடிக்கிறானுங்க. இதெல்லாம் நடந்துருக்குது என் வார்டில். தயவு செஞ்சு இதை வந்து நான் இந்த பார்க்கு வேலை நான் யாருனா கிட்ட இனிமேல் நான் சும்மா போடுறதில்ல. பார்க்கு வேலைக்கு பல டைம் சொல்லிட்டேன், பல டைமு கெஞ்சிட்டேன். ஜூன் நான் எம்எல்ஏ கிட்ட ஃபஸ்ட்டு கம்ப்ளைண்ட் பண்ணேன். எம்எல்ஏ கூப்பிட்டாங்க, ஆல் கவுன்சிலர்ஸை கூப்பிட்டாங்க, ஒருத்தர் ரெண்டு பேரில் ஆல் கவுன்சிலர்ஸை கூப்பிட்டாங்க. அதில் வந்தது ஒரு 20 பேர் 10 பேர் வந்தோம். அவங்க கோரிக்கை கேட்டாங்க. கோரிக்கை கேட்டு எல்லா ஆஃபீஸர்ஸு, மஞ்சுநாத் வந்தார், இது AW Manjunath வந்தார், கமிஷனர் வந்தார், லைட் கான்ட்ராக்ட்காரர் யாரோ நார்த்துக்காரர், அவனுக்கு இந்தியம் நம்மளுக்கு இந்தியம் தெரில, அவனுக்கு நம்ம பாஷையும் தெரில, அவங்ககிட்ட கத்தி கத்தி எங்களால் போதுன்னுட்டு ஒரு லைட்டு கூட வர மாட்டேங்குது. ரிப்பேர் பண்ணால் லைட் இல்லை. இங்கே இருக்கிறவங்க யாரை கான்ட்ராக்ட் எடுத்துக்கிறான், அவனை சப்பு கான்ட்ராக்ட்னு கேட்டால் அவன் என்ன சொல்கிறான், எங்களுக்கு அவன் லைட்டு வரணுன்றான். இது போல் வந்து நம்ம டிஸ்ட்ரிக்டில் யாருனா லைட் எடுத்தால் நம்ம ஃபைட் பண்ணி வாங்கலாம், நார்த்துக்காரனுக்கு கொடுத்துக்கிறாங்க. இதே போல் நவரத்னம் ஸ்கீமில் இது ரொம்ப இம்பார்ட்டன்ஸு. 58 லட்சம் 55 லட்சம் எனக்கு சேங்ஷன் ஆயிருந்தது. எப்போ வள்ளல் பிரசிடென்ட் ஆக்சுவலாக ஆந்து. இப்போ வள்ளல் போயே 10 மாதம் ஆச்சு, 12 மாதம் ஆச்சு. அதுக்கு முன்ன ஒரு வருஷம், 2 வருஷம் இந்த காசு எங்கே இருக்குது, ஏனாக்குது, என்ன பண்ணிக்கிறாங்கன்னு எனக்கு தெரியல.
அப்புறமா பம்பு பண்ணோன்ட்டு உலக மதியில் பம்பு பண்ணோன்ட்டு அந்த அமௌண்ட்டு எங்கே போயிடுதுன்னு எனக்கு தெரியல. நான் கேட்குறேன், இதுக்கு போய்க்கிறேன், அதுக்கு போய்க்குது, இதுக்கு போய்க்குதுன்னு சொல்கிறானுங்க தவிர யாரும் எந்த ஆஃபீஸரும் ஒரு முயற்சி எடுத்து பண்ணல. இதெல்லாம் நான் ஏன் சொல்கிறேன், யாரெல்லாம் நான் ஒரு காங்கிரஸ்காரன் இருந்து ஏன் உன்னால் முடியாதாங்களா, நீங்களாம் முடியும், நான் செய்வேன். இதை வந்து எனக்கும் என்னுடைய அன்பு சகோதரி எம்எல்ஏ ரூபா கலாங்கிறாங்க, அவங்ககிட்ட நான் முறையிட்டனால தான் எல்லா கவுன்சிலர் எல்லா ஆஃபீஸர்ஸும் கூட்டி டிஸ்கஸ் பண்ணாங்க. பண்ணி பிரயோஜனம் இல்லையே. இப்போ டிஸ்கஸ் பண்ணி என்ன பிரயோஜனம்? எனக்கு அன்னைக்கு வாரிங் கொடுத்தாங்க, ஏய் 16ல ஒரு மாதத்துல பார்க்கு ஓப்பன் ஆகணும்னா ஜூன் 16ஆம் தேதி கொடுத்தாங்க. இப்போ ஆகஸ்ட் 5ஆம் தேதி வந்துக்குது, 2 மாதம் ஆயிடுச்சு. சொல்லி எம்எல்ஏ சொல்லி டிஸ்கஸ் பண்ணியே 2 மாதம் ஆச்சு. இது போல் போயிருந்தா எங்கள் காங்கிரஸ் கவுன்சிலர்ஸுங்க நாங்கள் எங்கே பார்ட்டி கட்டுறது, எங்கே ஜனங்க மத்தியில் போகிறது, திரும்ப எலெக்ஷன் வந்தால் நாங்கள் ஜனங்க வந்துட்டு எந்த ஓட்டு கேட்குறது, இதெல்லாம் இருக்குது. இல்லை எம்எல்ஏக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லை.
இப்போ ஏன் அவங்க எம்எல்ஏ வந்து இன்டர்ஃபியர் ஆக மாட்டேன்றாங்க முனிசிபாலிட்டியில்?
எம்எல்ஏ நாங்கெல்லாம் என்ட்ரி போய் ஆகணும். எம்எல்ஏ இது நான் சொல்கிறது இப்போ என்ட்ரி போய்ட்டு ஆகணும். எம்எல்ஏ ஏன் ஆகணும்னா எம்எல்ஏக்கு தான் இதுக்கு எங்களுக்கு கெட்ட பேர் ஆகுது. எம்எல்ஏ கிட்ட நீங்கள் காங்கிரஸ் 14 கவுன்சிலர்ஸ் இருக்கிறோம், எம்எல்ஏ காங்கிரஸ் எல்லாம் காங்கிரஸ் சொல்ல, இதை வந்து நம்ம எம்எல்ஏ இதில் இன்ட்ரெஸ்ட் எடுத்துக்கணும். இது போல் ஆயிக்குது அன்றது நாங்கள் சொல்கிறோம். எம்எல்ஏ வந்து இல்லை இது முனிசிபாலிட்டியில் ஊழல் நடந்தது அதெல்லாம் நான் சொல்ல வரல. எம்எல்ஏக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லை. ஆஃபீஸர்ஸுங்க பேர் தப்பு வந்து எம்எல்ஏ மேலே வர முடியாது. ஆஃபீஸருங்க மறைக்கிறாங்க. ரைட்டு, இன்னும் ஒன்று சொல்ல போனால் ஹாஸ்பிட்டலுக்கு நான் கதையை சொல்கிறேன், தயவு செஞ்சு ஹாஸ்பிட்டலுக்கு நீங்கள் பாருங்கள், நான் சொல்கிறதெல்லாம் இம்பார்ட்டன்ஸ். ஹாஸ்பிட்டல் அன்னைக்கு ராஜா காலத்தில் கட்டுனது, மகாராஜா காலத்தில் கட்டுறது பில்டிங்ஸ். நீங்கள் வந்து இந்த பில்டிங்ஸ் நீங்கள் போயிட்டு பார்த்தீங்கன்னா 6 மணிக்கு பார்த்தா எந்த இன்னும் இருக்குது ஹாஸ்பிட்டலு. நீ புது பில்டிங்லன்ற எல்லாம் எமர்ஜென்சியும் புது பில்டிங்கில் தான் உள்ளே போய்க்கிறான் தவிர எல்லாம் கச்ச கச்ச கச்சான்னு இருக்குது. ஒரே டாக்டரு, நான் டாக்டர் பேர் ஆர்த்தோ ஆதா டாக்டர்கிட்ட ஒரு எனக்கு தெரிஞ்ச மட்டும் ஒரு 30 பேர் அப்படியே ஒட்டினுக்கிறாங்க.
ஆர்த்தோபெடிக்.
சுகாதாரம் எங்கே இருக்குது? ஹாஸ்பிட்டலே சுகாதாரம் இல்லை, நீ ஒட்டினுக்கிறான் டாக்டர்கிட்ட வந்து ஒட்டினுக்கிறான். நீ ஆல்ரெடி மகாராஜா காலத்தில் நம்ம ஹாஸ்பிட்டல் கட்டுந்து சூப்பராக கட்டிக்கிறாங்க. ஒரு ஒரு ரூமு, ஒரு ஒரு ரூமு, ஒரு ஒரு ரூம். நீ ரூம் நம்பர் 1 டாக்டர் யார் அங்கே அனுப்பு, ரூம் நம்பர் 2 டாக்டர்கிட்ட அனுப்பு, ரூம் நம்பர் 3 டாக்டர்கிட்ட அனுப்பு. 11 ரூம் இருக்குது. அந்த 11 ரூமில் நீ ஏன் டாக்டர் இல்லை, ஃபிசிஷியன் இல்லை, ஒரு எமர்ஜென்சி வந்தால் எதுவும் இல்லை, ஒரு இது இல்லை. ஐசி வார்டுன்ற ஐசி வார்டு இது முன்ன இன்னும் ரெடி பண்ணிட்டு சும்மா இருக்குது. எங்கே இதெல்லாம் வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து இதெல்லாம் வந்து நாங்கள் எம்எல்ஏ கிட்ட முறையிட்டு தான் எம்எல்ஏ இதில் தலை போட்டு வரணும். வார்டு என்னுடைய ரிக்வஸ்ட், நான் காங்கிரஸ்காரனாக இருக்கிறதுனால எம்எல்ஏ காங்கிரஸ்காரனால வாரத்தில் ஒரு நாள் என்னுடைய அன்பு சகோதரி ரூபாய் எம்எல்ஏ ஹாஸ்பிட்டல் விசிட் பண்ணணும். இங்கே என்ன நடக்குது ஹாஸ்பிட்டலில், என்ன இல்லைன்றது ஹாஸ்பிட்டலில் குறைய கேட்டகரி
இப்போ கேட்டகரி பற்றி என்ன சொல்கிறது சார்?
எது வருதுன்னு இன்னும் தெரில. லேடிஸ் வந்தாலும் சரி, ஜென்ஸு வந்தாலும் சரி, இல்லை ஓபிசி மைனாரிட்டி வந்தாலும் சரி, எல்லா கேண்டிடேட்லையும் அதில் நம்ம காங்கிரஸில் இருக்கிறாங்க.
ட்ராலி வந்து இப்படி இருக்குதுண்ணா.
காட்டல காட்டல. இது அது இருக்குது. கேட்டகரி சப்போஸ் எஸ்சி மென் வந்தால் எனக்கு கொடுத்தாகணும். எஸ்சி மென் வந்தால் காங்கிரஸில் நான் கொடுத்தாகணும். நான் காங்கிரஸில் சர்வீஸ் பண்ணிக்கிறேன். யார் யாரோ சர்வீஸ் பண்ணிக்கிறாங்கன்றாங்க காங்கிரஸில். காங்கிரஸுக்காக உழைச்சி காங்கிரஸை வளர்த்து காங்கிரஸ்கிட்ட இன்னைக்கு வந்து காங்கிரஸுக்காக எல்லார்கிட்டும் எல்லா லீடர்கிட்டும் எதிர்த்து நின்று ஃபைட் கொடுத்தவன். அது எதாவது ஊருக்கே நான் பெருமையாக கூட சொல்லலாம், ஜெய்பால் டீம் தான். ஜெய்பாலுடைய லீடர்ஷிப்பில் தான் என்னுடைய சகோதரர்கள் சேர்ந்து காங்கிரஸ் வளர்த்தது. இங்கே யார் யாரோ சொல்கிறாங்க காங்கிரஸ் இவரை வளர்த்தா அவரை வளர்த்தா, அவரால் தான் காங்கிரஸ் வந்துச்சு. 35 வார்டு, 35 வார்டில் காங்கிரஸ் வளர்த்தது ஜெய்பால். என்னுடைய அன்பு சகோதரி இட்டுன்னு வந்து 35 வார்டில் அறிமுகம் பண்ணது ஜெய்பால். இது நான் வந்து பெருமைக்கு சொல்லலாம். காங்கிரஸ் கட்டுன்னு நாங்கள் காங்கிரஸ் அந்த அம்மாவை எம்எல்ஏ பண்ணணும்னு ஆசைப்பட்டோம், எம்எல்ஏ ஆகிட்டாங்க. ஆனால் அந்த காங்கிரஸை வந்து கட்டி காத்ததை ஒரு சீனியர் லீடர்களுக்கு ரெஸ்பெக்ட் கொடுத்து,
லேடி வந்துச்சுன்னா என்ன பண்ணுவோம்?
லேடி வந்தால் நான் சப்போர்ட் பண்ணுவேன்.
யாருக்கு பண்ணுவாங்க?
யார் லேடி நிற்கிறாங்க அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவேன்.
5 பேர் போட்டின்னு சொல்லிட்டு ஒரு
5 பேர் காங்கிரஸ்காரில் ஆன்சிம்பரில் நிற்கிறவங்களுக்கு, காங்கிரஸுக்கு கஷ்டப்பட்டவங்களுக்கு, காங்கிரஸில் உழைச்சவங்களுக்கு ஃபஸ்ட்டு. செகண்ட் யாருன்னா இன்னைக்கு வந்துக்கலாம், காங்கிரஸில் சப்போர்ட்டுக்குன்னு வந்துக்கலாம், அவங்க ஆன்சிம்பலுக்குன்னு நின்றுக்கலாம். அவங்களுடைய இதுனா காங்கிரஸுக்கு உழைச்சவங்க யார், காங்கிரஸுக்கு உழைக்காதவங்க யார், யார் முன்ன வந்தாங்க யார் பின்னால் வந்தாங்க அவங்களுக்கு கொடுக்கும். அடுத்த கட்டம் யான் கேட்டகரி வந்து எனக்கு கொடுக்கலாம், நான் அடுத்த கட்டம் நான் யாருன்னு காட்டுறேன்.